om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, திருச்செந்தூரிலிருந்து உன் அப்பன் murugan என்னுடைய அதிர்ஷ்ட வேலை உனக்காக தான் அனுப்பியிருக்கிறேன். இதை தொட்ட இந்த நொடி முதலே இனி உன் வாழ்வில் மிகப்பெரிய அற்புதம் நடக்கும். உன்னால் முடியாதது ஒன்றுமே இல்லை என சொல்லக்கூடிய அளவிற்கு நீ என் அருளையும் ஆசியையும் அப்படியே பெற்றுவிடப் போகிறாய் என் செல்வமே. இனி நீ எதை செய்தாலும் எல்லாமே வெற்றியாகத்தான் மாறும். உன் வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறி நீ நினைத்ததையும் அப்படியே நான் உனக்கு நடத்தி முடிக்கப் போகிறேன். நீ இழந்த விஷயங்களையும் சரி, உன்னிடம் இல்லாததையும் சரி மீண்டும் பெற்றுக்கொண்டு எதுவுமே உன்னிடம் இல்லை என சொல்லாத அளவிற்கு எல்லா வளமும் நலமும் பெற்று உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய். நான் என்ன பாவம் செய்துவிட்டேன் முருகா? ஏன் என்னுடைய வாழ்க்கை இவ்வளவு கஷ்டமாக இருக்கிறது? எதற்காக நான் இந்த நரக வேதனையை அனுபவிக்க வேண்டும் என நீ மனம் வருந்தினாயல்லவா? உன் முன்னோர்கள் செய்த பாவம்தான் இப்போது உன் தலையில் விழுந்திருக்கிறது. ஆனால் கவலை கொள்ளாதே, எல்லாம் மாறும். உன்னுடைய நேர்மறை எண்ணங்களை மட்டும் நீ மனதில் அதிகப்படுத்தி கொண்டே இரு. இனி உன் வாழ்வில் நடக்கப் போவதை நல்லதாக நான் உனக்கு அமைத்து தருகிறேன். உன்னை அதிகம் விமர்சிப்பவன் தான் உன்னை கண்டு பயப்படுவான். விமர்சனத்தை பற்றி கவலைப்படாதே என் செல்வமே. எங்கே நீ ஜெயித்து விடுவாயோ, எங்கே நீ நன்றாக வாழ்ந்து விடுவாயோ என்றுதான் உன் மீது கொண்ட காழ்ப்புணர்ச்சியால் யாராவது ஏதாவது உன்னை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். நீ எதையும் பொருட்படுத்தாமல் முடிந்தவரை எல்லாருக்கும் அன்பை மட்டுமே விதையாய் போட்டு வா. ஏனெனில் என்றாவது ஒரு நாள் அவர்கள் மனம் மாறி உன் மீது அன்பையும் பாசத்தையும் காட்டக்கூடிய சூழ்நிலை நிச்சயம் உண்டாகும். அடுத்து என்ன நடக்குமோ என்ன நடக்குமோ என பயந்து பயந்து உன் வாழ்க்கையை வாழ வேண்டாம் என் செல்வமே. என்ன நடந்தாலும் திருச்செந்தூர் murugan என் அப்பன் பார்த்து கொள்வான் என நீ துணிந்து வாழ்ந்தாலே போதும். உன் பக்திக்கும் நீ என் மீது கொண்டிருக்கும் பாசத்திற்கும் நான் அடிமையாகவே இருக்கிறேன். நீ வாய் திறந்து கூட என்னை முருகா என அழைக்க வேண்டாம். உன் மனதால் நீ என்னை நினைத்தாலே போதும். உனக்காக உன்னிடம் தேடி நான் ஓடோடி வருவேன். கூடிய விரைவில் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்பதற்காக தான் என்னுடைய இந்த அதிர்ஷ்ட வேலை உன்னை நோக்கி அனுப்பினேன். விரைவில் உன் வாழ்வில் எல்லா மங்களங்களும் உண்டாகும் என் செல்வமே. இப்போது உன் மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் கேள்விகளும் சேர்ந்து உன்னை பாடாய்படுத்துகிறதா? தேவையில்லாமல் உன் மனதை போட்டு குழப்புகிறதா? கவலை கொள்ளாதே. நடக்க வேண்டியது நடக்க வேண்டிய நேரத்தில் நிச்சயம் நடக்கும் என கவலையை விட்டு காத்திரு. உன் மனம் குளிரும்படி உனக்கான நல்ல செய்திகளை எல்லாம் உன் அப்பன் murugan நானே உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் வேண்டுதல்கள் எல்லாம் கூடிய விரைவில் அழகாய் நிறைவேறுவதை பார்த்து நீயே ஆச்சரியத்தோடு எனக்கு நன்றி சொல்லி ஆனந்த கண்ணீர் வடிக்கதான் போகிறாய் என் செல்வமே.
நீ பிழை ஏதும் செய்திருந்தாலும் கூட அதை மன்னித்து மறந்து உனக்கான நல்லதை செய்ய தயாராக தானே உன் அப்பன் murugan நான் இருக்கிறேன். எனக்கு பிடித்த பிள்ளையாக நீ இருப்பதால் நானே உன்னை தேர்ந்தெடுத்துதான் என்னை வணங்கும்படி செய்தேன். அப்படி இருக்கும்போது உன் கர்ம வினைகளை தீர்ப்பதென்பது எனக்கு கஷ்டமா என்ன? விரைவில் உன் மனக்கவலைகளையெல்லாம் அகற்றி உன் வாழ்க்கையை நான் அமைதியாக மாற்றித் தருவேன். நீ நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒன்றையும் உன் கைகளில் வந்து ஒப்படைப்பேன் என் செல்வமே. சரியான நேரத்தில் சரியான மனிதர்களிடமிருந்து கிடைக்கும் ஆறுதலும் மாறுதலும் தானே வாழ்க்கையில் கிடைக்கிற மிகப்பெரிய பொக்கிசம். கூடிய விரைவில் உன் வாழ்க்கைக்கான நல்ல மாற்றத்தை நான் உண்டாக்குவேன். தேவையில்லாத பழக்கங்களையும் உன் மனதில் தேவையில்லாமல் வரும் யோசனைகளையும் முதலில் நிறுத்திவிடு. இதனால் உன் மனதில் எதிர்மறை எண்ணங்கள் தானே வருகிறது. மீண்டும் மீண்டும் தேவையில்லாத விஷயங்கள் உன்னை ஆக்கிரமிப்பதால் தான் பல கஷ்டங்களையும் நீ சந்தித்து கொண்டே இருக்கிறாய். நல்ல மனிதர்களின் பழக்கம் வேண்டுமானால் நீ நல்ல செயல்களை செய்ய வேண்டும் என் செல்வமே. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் கெட்ட பழக்கத்திற்கு ஆளாகி அடிமையாகவும் விட்டார் என்பது எனக்கு தெரியும். கவலை கொள்ளாதே. அவரை அதிலிருந்து மீட்டெடுப்பதற்கான நல்ல சக்தியை நானே கொடுப்பேன். நீ வேண்டியது நிச்சயமாக நிறைவேறும். நீயும் உன்னுடைய கணவரும் குழந்தைகளும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழும்படி நான் அற்புதத்தை நிகழ்த்ததான் போகிறேன். என்னுடைய மகளின் திருமணம் நல்லபடியாய் நடக்க வேண்டும் என வேண்டிய என்னுடைய அன்பு பிள்ளைகள் எல்லாரையும் ஆசீர்வதித்து அவர்களுடைய பரிபூரண சம்மதத்தோடு குழந்தைகள் நல்லபடியாய் திருமணம் செய்து கொள்ளும்படி எல்லா விஷயங்களுக்கும் நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். நீ கவலைப்படாதே, மகிழ்ச்சியாக இரு. நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். வாழ்க்கையில் ஏதாவது ஒன்றை தொலைத்து விட்டால் வேறொன்றை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் நீ இழந்தது உன்னுடைய மரியாதை, உன்னுடைய மானம், உன்னுடைய நல்லெண்ணம், உன்னுடைய நல்ல செயல் என்பதாக இருந்தால் அதை வேறெங்கு போய் தேடி பிடிப்பாய்? உனக்குள்ளிருந்து நீதான் அந்த நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்களையும் வெளிக்கொண்டு வர வேண்டும். உனக்கு என்மேல் நம்பிக்கை இருக்கிறது தானே? நீ வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டுமென உன்னை விட நான் தான் அதிகமாக ஆசைப்படுகிறேன். இது ஆசை கூட கிடையாது, என்னுடைய விருப்பம். ஏனெனில் இது எல்லாவற்றையும் அடைவதற்கான தகுதி உனக்கு இருக்கிறது. பல துயரங்களை கடந்து வந்த நீ இப்போது இந்த வாழ்க்கையை வெற்றிகரமாய் வாழும்படி நான் செய்ய போகிறேன். கவலைப்படாதே என் செல்வமே, நீ நிச்சயம் ஜெயித்துதான் ஆக வேண்டும் என நான் ஏற்கனவே முடிவெடுத்து விட்டேன். அதற்கான ஜெயிப்பையும் வெற்றியையும் கூட உன் வாழ்வில் நான் தரதான் போகிறேன். இனிமேல் நீ என்ன செய்தாலும் அது நிச்சயம் நல்லதாக மட்டும்தான் இருக்கும். என் அன்பு பிள்ளையே, என்மேல் உனக்கு நம்பிக்கை இருக்கிறது தானே? நிச்சயம் இந்த நம்பிக்கைக்கும் பாசத்திற்கும் பரிகாரமாக தான் உன் விருப்பங்களையெல்லாம் அழகாய் நிறைவேற்றி தரப்போகிறேன்.
என்னுடனேயே இருந்து உன் வேலைகளையெல்லாம் நீ வெற்றிகரமாய் செய்து முடிப்பதற்கு நான் வழிகாட்டி உனக்கான சந்தோஷத்தையும் உன் கைகளில் ஒப்படைப்பேன். இனிமேல் நீ எதற்கும் கவலைப்படக்கூடாது. உன் சிந்தனையில் மட்டும் நீ என்னை நிறுத்தினாலே போதும். நடக்கப் போவதெல்லாம் நல்லதாகவே நடந்து முடியும். நான் உனக்கு வாக்கு கொடுத்து விட்டேன் தானே. இனி நீ எதற்கும் கவலைப்படாதே. உன் சிந்தனையில் என்னை நிறுத்தினாலே போதும். நடப்பதெல்லாம் நல்லதாக மட்டுமே இருக்கும். மாய வலையிலும் மாயமான விஷயங்களிலும் உன் மனதை செல்லவிடாமல் நீ பார்த்துக்கொள். உன்னுடைய நியாயமான வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். உனக்கு துணையாய் நான் இருக்கிறேன். நீ எடுக்கும் முயற்சிகளையும் தாண்டி ஏதோ ஒன்று நடக்கிறது என்றால் அது இறைவனின் விருப்பம்தான் என்பதை புரிந்து ஏற்றுக்கொள். உன்னுடைய சில முடிவுகள் உன்னுடைய புதிய வாழ்க்கைக்கான தொடக்கமாக நிச்சயமாக இருக்கும். நீ வெற்றி பெறுவதற்கான சக்தி வாய்ந்த மந்திரம்தானே om muruga என்பது. உன் வாழ்க்கை விசித்திரமான எவ்வளவு விஷயங்களை கொண்டிருந்தாலும் சரி, எதை பற்றியும் கவலைப்படாமல் எல்லாம் சரியாகும், என் அப்பன் முருகன் காப்பாற்றுவான் என om muruga om muruga என சொல்லிக்கொண்டே இரு. உன் வாழ்க்கை பக்கத்தை புரட்டி எடுத்து நீ ஜெயிக்கும்படியும் எல்லா விஷயங்களையும் நான் செய்து காட்டுவேன். உனக்கு கிடைத்திருக்கும் வாழ்க்கை இங்கு எத்தனையோ பேருக்கு கிடைக்காமல் தான் கஷ்டப்படுகிறார்கள். உனக்கு அமைந்த வாழ்க்கைக்காக நீ நன்றி சொல்ல என்னுடைய ஆலயத்திற்கு வருவாயா என் செல்வமே? இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நீ சொல்வது போலதான் நடக்கப் போகிறது. தேவையில்லாமல் உன் மனதில் தோன்றக்கூடிய விஷயங்களில் நீதான் ஒரு தெளிவை உருவாக்கி அத்தனையிலிருந்தும் விலகி வர வேண்டும். நீ எதிர்பார்க்கக்கூடிய உன்னுடைய விருப்பங்களையும் வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி உன்னை சந்தோஷப்படுத்த உன் அப்பன் முருகன் நான் தயாராகிவிட்டேன். இனிமேல் உன்னுடைய எதிர்காலம் என்பது நிச்சயம் வளமானதாகவும் பிரகாசம் நிறைந்ததாகவும் தான் இருக்கப் போகிறது. இனிமேல் நீ எதை கண்டும் கவலை கொள்ள அவசியமே இல்லை என் செல்வமே. ஒருவருடைய சொகுசு மற்றும் சந்தோஷமான வாழ்க்கையை பார்த்து இன்னொருவர் ஆசைப்படுகிறார் என்றால் அது எப்படி முறையாக இருக்கும்? அவரவர் உழைப்புக்கும் முயற்சிக்கும் ஏற்றாற்போல அவரவர் சந்தோஷத்தை அனுபவிக்கிறார்கள். நீயும் இன்பமாய் இருக்க வேலை செய்.